ரோஜாவோட இது கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல ரோஜா, அவளோட புருஷன் வினோத், அப்புறம் ரோஜாவோட அத்தை மாமா சாந்தம்மா ரங்கையா, அப்படியே தம்பி ராஜேஷ், ராஜேஷோட பொண்டாட்டி ரஜினி, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரே குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க வேலைய அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நைட்ல ஜோரா மழை வந்துச்சு. மழை வந்து தண்ணி எல்லாம் அங்கங்கே நின்னதுனால எல்லா இடத்துலயும் தண்ணி அங்கங்கே நின்னு போச்சு. ரோஜா அவங்களோட மொட்டை மாடியில கூட தண்ணி கீழே போக வசதி இல்லாம தண்ணி அங்கங்கேயே தேங்கி போச்சு. அன்னைக்கு மறுநாள் காலையிலேயே ரோஜாவோட பக்கத்து வீட்டுல இருக்கிற சுஜாதம்மா அவங்களோட மாடி மேல ஏறினப்போ அவங்க ரோஜாவோட மொட்டை மாடிய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. எதுக்கு அப்படின்னா ரோஜா அவளோட குடும்பத்தார் எல்லாருமே அந்த தண்ணியிலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. சுஜாதா முதல்ல அவங்கள பார்த்து, ஏங்க யாராவது சீக்கிரமா வாங்க, யாரோ ரோஜா குடும்பத்தாளுங்களெல்லாம் கொன்னு இப்படி இங்க போட்டுட்டு போயிருக்காங்க, சீக்கிரம் வாங்க வாங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தா. அந்த சத்தத்தை கேட்டு ரோஜா ஒரே தடவை தூக்கத்துல இருந்து எந்திரிச்சா. அவ எந்திரிச்ச உடனே குடும்பத்தாரு கூட எந்திரிச்சிட்டாங்க. அத பார்த்த சுஜாதா ஆச்சரியப்பட்டா. என்ன, நீங்க எல்லாருமே உயிரோட தான் இருக்கீங்களா? அப்போ நைட்டு பேஞ்ச மழைக்கு நீங்க எல்லாருமே இந்த மழை தண்ணியில தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா? உங்களை பார்த்தாவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எல்லாரும் உடனே கீழே போங்க அப்படின்னு ரோஜா சொன்ன உடனே எல்லாருமே கீழே போயிட்டாங்க. ரோஜா, நான் உங்களை ஒண்ணு கேக்குட்டா? என்ன இதெல்லாம்? ஆ, எங்க வீட்டு ஜனங்க கொஞ்சம் சோம்பேறிங்க. பூகம்பம் வந்தா கூட அவங்களுக்கு தெரியாது, எங்க படுக்கிறாங்களோ அங்கேயே படுத்து தூங்கிடுவாங்க. இவங்களது கும்பகர்ணம் ஃபேமிலி போல, அதனாலதான் இப்படி தூங்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சுஜாதா கீழே இறங்கி போயிட்டா. ரோஜா அவளோட குடும்பத்தாரு கூட சேர்ந்து கீழே வந்து பேசிக்கிட்டு இருந்தா. இவங்கள பாத்தீங்களா, எவ்வளவு மழை பெஞ்சாலும் கும்பகர்ணனுங்க மாதிரி தூங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை என்னோட வாழ்க்கையிலேயே பாக்கல அப்படின்னு சுஜாதா நம்ம ஃபேமிலிய பத்தி எதேதோ பேசிக்கிட்டு போனாங்க. எனக்கும் ஒரு சந்தேகமா இருக்கு, பூகம்பம் வந்தா கூட நம்மளுக்கு தெரியாம எல்லாரும் அதே மாதிரி தூக்கத்திலேயே செத்து போயிடுமோ என்னவோ, ஏன்னா நம்ம அந்த மாதிரி தூங்குறோமே அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவங்க எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படி எல்லாரும் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ரோஜா எல்லாருக்கும் டிஃபன் செஞ்சு கொடுத்தா. ஏமா இன்னைக்கு சனிக்கிழமை, யாருமே காலையில சாப்பிட மாட்டாங்கன்னு மறந்துட்டியா? உன் பாட்டுல நீ டிஃபன் பண்ணிருக்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அத்த, உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், அவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு தானே நீங்க இவ்ளோ கத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்ப பாருங்க, எல்லாரும் போன மாதிரி போய் எப்படி திரும்பி வராங்கன்னு. நாலு வாரத்துல இருந்து இப்படிதான் நடக்குது. வேலைக்கு போறாங்க, பசி தாங்க முடியல அப்படின்னு மறுபடியும் வந்து சாப்பிடுறாங்க. அதனாலதான் நான் சமைச்சு வச்சிருக்கேன். சாந்தம்மா ஆச்சரியப்பட்டு, ஆமா இதெல்லாம் எப்பத்துல இருந்து நடக்குது? எனக்கு இது கூடவா தெரியாம போயிடுச்சு?
இன்னைக்கு உங்க எல்லாரையுமே நான் தூக்கத்துல இருந்து எழுப்புனதுனால உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இல்லனா நீங்க எல்லாருமே கும்பகர்ணங்க மாதிரி படுத்து தூங்கிட்டு தானே இருந்திருப்பீங்க. அந்த வார்த்தையை கேட்டு மறுபடியும் அத்தை சிரிச்சாங்க. அப்புறமா ரோஜா சொன்ன மாதிரி எல்லாருமே மறுபடியும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ரோஜா அவங்களுக்கு என்ன வேணுமோ அத பரிமாறிக்கிட்டு இருந்தா. ரோஜாவும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு, அத்தை நான் கூட வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்க வீட்ல பத்திரமா இருங்க. அதுக்கு சாந்தம்மா சரி அப்படின்னு சொன்னாங்க. இப்படி எல்லாரும் வேலைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் மறுபடியும் சாந்தம்மா ஆராம படுத்து தூங்குனாங்க. வெளிய சுஜாத்தம்மா அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க கிட்ட ரோஜா வீட்ல நடந்த விஷயத்த பத்தி எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்க. எல்லாரும் அதை ஆச்சரியமா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தூங்கும்போது அவங்க வீட்டுக்குள்ள திருடன் வந்தா கூட அவங்களுக்கு தெரியாது போல. அந்த வார்த்தையை கேட்ட பங்கஜம், ஆமா, பணம் நகை எல்லாமே பேங்க்ல இருந்தா வீட்டுக்கு திருடன் வந்தாலும் அவனுக்கு என்ன கிடைக்கும்? அதனாலதான் யாருமே பயம் இல்லாம அப்படி தூங்குறாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவங்க எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. என்ன ஆச்சரியமா எல்லாரும் என்ன பாக்குறீங்க? ஏன் நான் என்னவோ அவங்க வீட்டுக்கு திருட போனேன் அப்படின்னு என்ன பாக்குறீங்களா? இல்ல இல்ல, அந்த மாதிரி என்னைக்கும் நடக்கல. ரோஜாதான் அவங்க வீட்டு விஷயத்த பத்தி என்கிட்ட சொன்னா. அதனாலதான் அவங்க வீட்டுல நகையெல்லாம் பணம் எல்லாமே பேங்க்ல இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு அவங்க ஆமாவான்னு கேட்டாங்க. பங்கஜம் அவ மனசுல, நான் திருட போன விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சா இவங்க எல்லாருமே உஷாராயிடுவாங்க, அதுக்குதான் அப்படி சொன்னேன். இவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல ஃப்ரீயா இருப்பாங்கல்ல, அப்ப இவங்க வீட்டுக்கும் போய் திருடணும் அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தா. பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே ரோஜா வீட்டு விஷயத்த பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி சாயங்காலம் ஆகும்போது எல்லாருமே வந்து சோஃபா மேல உக்காந்துக்கிட்டாங்க. எல்லாருமே வேலைக்கு போயிட்டு வந்து சமையல் எல்லாம் முடிச்சு சாப்பிட்டு முடிச்சு டிவி பார்க்க உக்காந்தாங்க. அந்த நேரம் பார்த்து கரண்ட் போயிடுச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, வாங்க எல்லாரும் போய் படுத்து தூங்கலாம். வெளிய பயங்கரமா காத்தடிக்குது, சரியான மழை வரும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல நம்ம வெளிய போறது வேண்டாம். ஏன் அத்தை, இந்த மாதிரி நேரத்துல தானே காத்து வருதுன்னு நம்ம மேல போவோம்? ஆமா, இந்த மாதிரி நேரத்துல தான் மேல போனா நல்லா இருக்கும். ஆமா ஆமா, அண்ணன் சொல்றது கூட உண்மைதான். இந்த நேரத்துல தான் மேல போனா ஜாலியா இருக்கும். இடி மின்னல் எப்படி வருதுன்னு பாத்தீங்கல்ல, இந்த நேரத்துல நம்ம மேல போறது அவ்வளோ நல்லது இல்ல போல. இடி மின்னலோட அதிகமாச்சுன்னா நம்மள யாராவது ஒருத்தர் மேல போய் சேர்றது நிஜம் அப்படின்னு ரஜினி சொன்ன உடனே அதுக்கு ரோஜா, நம்ம ஃபேமிலி பத்தி நம்ம எல்லாருக்கும் முதல்லயே தெரிஞ்ச விஷயம் தானே. மழை, காத்து, சுனாமி, புயலு என்ன வந்தாலும் தூக்கத்துல இருந்து எந்திரிக்காம எல்லாரும் அப்படியே கும்பகர்ணங்க மாதிரி படுத்து தூங்குவோம்ல. இதுல எல்லாரோட நான் பெட்டர், தூங்குனாலும் சீக்கிரமா எந்திரிச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னா. அப்படி சொன்னது கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க மொட்டை மாடிக்கு போய் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஜோரா மழை வந்தது. இருந்தாலும் அவங்க எல்லாரும் நிம்மதியா படுத்து தூங்கியிருந்தாங்க.
ஆனா பக்கத்து வீட்டு சுஜாதம்மா மட்டும் அந்த இடி மின்னல் சத்தத்தை கேட்டு தூங்குறதுக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப சுஜாதம்மா அவங்க புருஷனான சுப்பிரமணியம் கிட்ட, எங்க இந்த சத்தத்துக்கே நம்மளுக்கு தூக்கம் வராம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ல, இந்த ரோஜா குடும்பம் மாடி மேல அவ்வளோ மழையில நிம்மதியா படுத்து தூங்குறாங்க, அவங்களுக்கு மட்டும் எப்படிதான் தூக்கம் வருதோ? ஓஹோ, இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சா? எனக்கும் இந்த விஷயம் கொஞ்ச நாளுக்கு முன்னதான் தெரிஞ்சது. ரொம்ப விசித்திரமான ஃபேமிலி அவங்களுது. ஏங்க, ஒரு தடவை மாடி மேல போய் அவங்கள பார்த்துட்டு வரலாங்க. எதுக்குடி நம்ம போய் மேல பார்க்கணும்? அவங்க என்ன கடவுளா அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் மேல போனா இடி மின்னல் நம்ம மேல விழுந்து நம்மளுக்கு தான் எதானா ஆபத்தாயிடும். ஏங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க, வாங்க ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம். பொண்டாட்டி சொன்ன உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம அவனும் பொண்டாட்டி கூட மேல வந்தான். அவங்க எல்லாருமே அந்த மலையில நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களே தவிர யாருமே முழிக்கல. இந்த மாதிரி ஒரு ஆச்சரியத்தை நான் பாக்குவேன்னு என் கனவுல கூட யோசிக்கல. ஆமா, இவ்ளோ கொற்ற மழையில இப்படி படுத்து தூங்குறாங்களே, இவங்களுக்கு ஜுரம் காய்ச்சல் அப்படின்னு எதுவுமே வராதா? ஆமா, உண்மையிலேயே இவங்க மனுஷங்க தானா? ஆமாங்க, நீங்க சொல்லும்போதுதான் எனக்கும் சந்தேகம் வருதுங்க. இவங்க உண்மையிலேயே பேயின்னு தாங்க நினைக்கிறேன். மனுஷ ரூபத்துல இருக்கிற பேய். இல்லனா இந்த மழையில இப்படி படுத்து தூங்க முடியுமா? மழையில சாதாரணமா நனைஞ்சாவே கோல்டு ஜுரம்னு வந்துரும். ஆனா இவங்களுக்கு மட்டும் எதுவுமே வரமாட்டேங்குதே. இவங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குதுங்க. ஆமாண்டி, நீ சொல்றது உண்மைதான். ஆமா, இதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, சரி வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் திரும்பி போனாங்க. அவங்க எல்லாரும் அப்படியே படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில அவங்கவுங்க எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. இப்படி மறுபது நாள் கூட சுஜாதம்மா அவங்க மனுஷங்களே இல்ல, அவங்க பேயுங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஊரு ஜனங்க கூட அவங்க வீட்டுக்கு போறதுக்கே பயந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட நின்னு பேசக்கூட பயந்துகிட்டு இருந்தாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்களோட மாற்றத்தை பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன அத்தை, எல்லாரும் நம்மள பார்த்து பயப்படுறாங்க, யாருமே நம்ம கிட்ட நின்னு பேசக்கூட தயங்குறாங்க, ஏன் அத்தை என்ன இருக்கும்? அதுதாம்மா நானும் கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் ஒன்னும் புரியலம்மா. வெளிய ராஜேஷ் ரஜினி ரெண்டு பேரும் யாருகிட்டயோ நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாந்தம்மா ரோஜா ரொம்ப கவலையோட, அத்தை நம்ம வீட்டு ஜனங்க மாதிரி இருக்கு அப்படின்னு சீக்கிரமா ரெண்டு பேரும் வெளியே வந்து பார்த்தாங்க. எங்களை பேயின்னு சொன்னவங்க யாரே இருந்தாலும் முன்னாடி வாங்க, பேய் என்ன பண்ணோன்னு இப்ப நான் காட்டுறேன். கும்ப கர்ணனுங்க மாதிரி தூங்குன உடனே நாங்க எல்லாருமே பேய் குடும்பமா அப்படி சத்தம் போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. சாந்தம்மா விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா என்ன சொல்றதுன்னு தெரியாம சும்மாவே நின்னுகிட்டாங்க.
ரஜினி, நீ வீட்டுக்குள்ள வா அப்படின்னு ரோஜா அவளை கூட்டிக்கிட்டு உள்ள போயிட்டா. ஏன்க்கா என்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தீங்க? நம்ம குடும்பத்தை பத்தி எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னு தெரியுமா? நம்ம பேய்ங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம மொட்டை மாடி மேல அப்படி படுத்து தூங்குனதுனால தானே நம்மள பார்த்து அப்படி நினைச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம யாருமே வீட்டு மேல படுத்து தூங்குறதே வேண்டாம், நம்மள பார்த்து மனுஷங்க பயந்துருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க செய்யற வேலையினாலதான் எல்லாரும் அவங்கள பார்த்து அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அன்னையில இருந்து அந்த மாதிரி செய்யறதே விட்டுட்டாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு எல்லாமே மறந்து போச்சு. மழையில நனைஞ்சதுனால அவங்களுக்கு கோல்டு ஜுரம் அப்படின்னு வந்துச்சு. அப்பதான் அந்த ஜனங்க அவங்க மனுஷங்க அப்படின்னு நம்புனாங்க. இப்படி அவங்க சுத்தி இருக்கிற ஜனங்க அவங்கள பத்தி மறந்து அவங்க கிட்ட நல்லபடியா பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க அம்மா மேல கோவம் இருந்தது. அதனால சாந்தம்மா வினய்க்கு சாப்பாடு கொடுக்க வந்தாங்க. ஆனா கோவத்தால வினய் சாப்பிடாமயே இருந்தான். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா நீங்க சாப்பாடு கொடுத்தாலும் நான் சாப்பிடவே மாட்டேன். இங்க பாருப்பா, நீ என் தங்கம் இல்லையா, கொஞ்சோண்டு சாப்பிடுப்பா. நான் இப்படி உங்ககிட்ட கெஞ்சுறத பார்த்தா நாலு பேரு சிரிக்குவாங்க. நீ என்ன சின்ன குழந்தையா மரம் மாதிரி வளர்ந்துருக்க, உனக்கு தெரியாதா? எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. நான் சொன்ன மாதிரி செஞ்சா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். இல்லனா பசியிலேயே அப்படியே கிடந்து சாப்பிடாம சாக போறேன். ஏண்டா சாவற மாதிரி நிலைமை உனக்கு என்னடா வந்துச்சு? இந்த வீட்டுக்கும் எனக்கும் ஒரே ஒரு பையன், இந்த சொத்தெல்லாம் உந்துதானடா. இப்படி சாந்தமா அவங்க பையன்கிட்ட உக்காந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது கல்யாண புரோக்கர் வந்தாங்க. அங்க அம்மா புள்ளையும் பார்த்து, ஆஹா, அம்மாவும் புள்ளையும் எப்படி இருக்காங்க. பையன் வளர்ந்து இவ்ளோ பெரியவனானாலும் அடம் புடிச்சுக்கிட்டு சாப்பிட மாட்டேன்னு சொன்னா ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்கள மாதிரி இருக்கணும் அம்மானா. இதுக்கு எல்லாமே நீதாயா காரணம். கல்யாணம் அவனுக்கு இப்ப செஞ்சு வச்சே ஆகணுமா. காலையில விடியாங்கட்டியும் கல்யாணம் பண்ணி வையி, இல்லைன்னா சாக போறேன்னு சொல்றான். ஏன்பா அப்படின்னா பாலுக்கு நீ உப்ப கொட்டி சாப்பிட போறியா? கல்யாணம் பாக்குறதுக்கு தான் நல்லா இருக்கும், அதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும். எதுக்காகப்பா இப்படி நீ அவசரம் படுற? உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டிய வேலை என்னோடையது. எனக்கு கல்யாணம் பண்ணல அப்புறம் இந்த இடத்துலயே தூக்கு மாட்டிக்கிட்டு நான் செத்தே போயிடுவேன். இங்க பாருப்பா, எனக்கு இருக்கிறது நீ ஒத்த புள்ள. என் முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேசாதடா. எதுக்காகடா இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? அப்போ நாளைக்கு எனக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க, இல்லைன்னா நான் செத்துருவேன். அட என்ன இந்த பையன் இவ்ளோ தூரம் அடம் புடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான். இந்த காலத்து பசங்களே இப்படிதான், கல்யாணம் பண்ணலைன்னாலும் செத்துருவேன்னு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணாலும் செத்துருவேன்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன உனக்கு கல்யாணம் பண்ணும் அவ்வளவுதானே? ஆமா அவ்வளோதான். இங்க பாருங்க சாந்தம்மா, ஒரு சம்மந்தம் இருக்கு. ஆனா என்னன்னா சம்மந்தம் இருக்குன்னு சொல்றீங்களே, அப்புறம் என்ன இழுக்கிறீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பொண்ணு இருக்கு. ஆனா அது இதுன்னு எதுவுமே சொல்லாதீங்க, எனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைங்க. அதான் என் புள்ள சொல்றான்ல, அவனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம். ஐயோ அம்மா, அது இல்லங்கம்மா, நான் என்னதான் சொல்ல வரேன் அப்படின்னா. பேரையா சாந்தம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது வினய் சீக்கிரமா சமையலறைக்குள்ள போய் ஒரு கத்திய கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடி நின்னா. அவங்க ரெண்டு பேரும் அவனை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. இங்க பாருங்க பேரையா, நான் சொல்ற மாதிரி இந்த சம்பந்தத்தையே எனக்கு முடிச்சு வச்சிருங்க. அப்படி இல்லாம நீங்க ஏதாவது வேற முடிவு எடுத்தீங்கன்னா அப்புறம் நான் கழுத்து எடுத்துக்கிட்டு இதே இடத்துல செத்து போயிடுவேன். ஐயையோ, இது சரியா போச்சே, அந்த பொண்ணையே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். ஆமா, என்ன இந்த வயசு பசங்க கல்யாணம் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் முடிவெடுக்கிறீங்க? சீச்சி, அந்த கத்திய கீழே போடு. பாரு, மறுபடியும் எதேதோ பேசுறாரு இந்த ஆளு. ஐயையோ, இவங்கிட்ட சரியா போச்சே. சரிங்க சாந்தம்மா, நான் போய் அந்த பொண்ணையே இவனுக்கு பேசி முடிச்சிடுறேன். இப்படி பேரையாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பேரையா அங்கிருந்து கிளம்பி போன உடனே வினய் ஏதோ சாதனை பண்ண மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தான். வினய் மூஞ்ச பார்த்த உடனே சாந்தம்மாவுக்கு சிரிக்கணுமா அழுவணுமா தெரியல. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையிலேயே புரோக்கர் சீக்கிரம் சீக்கிரமா வந்தாரு. என்னங்க ஐயா அந்த மாதிரி சீக்கிரமா ஓடி வரீங்க, என்னாச்சு? நாய் துரத்துன மாதிரி வரீங்க? இல்லம்மா இல்ல, முகூர்த்தத்தை பார்த்துட்டு வந்தேன். இந்த புரோக்கர் பேருக்கு மட்டும்தான் கல்யாணம் புரோக்கர், ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் சரியா சொல்ல மாட்டாரு. இன்னைக்கு நைட்டே ஒரு நல்ல முகூர்த்த நாள் இருக்கான். பொண்ணு வீட்ல இன்னைக்கு கல்யாணம் பண்ணா பண்ணுங்க, இல்லனா வேற சம்பந்தம் பாக்குறோன்னு சொல்றாங்க. அட என்னங்கய்யா, அவங்களுக்கு என்ன வந்தது? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனுக்கு நான் நல்ல ஜாம் ஜாமுன்னு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டாமா? இன்னொரு முகூர்த்த நாள் பாருங்க. இல்லங்கம்மா, அவங்க திருடமான முடிவெடுத்திருக்காங்க. இன்னைக்கு மட்டும் உங்க புள்ள கூட அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அந்த பொண்ணு எப்பவுமே கல்யாணம் பண்ணிக்காதாமா. ஐயோ, கல்யாணம் ஆகாமையே அந்த பொண்ணு எங்களுக்கே தண்ணி காட்டுறாளா? இப்படி சாந்தம்மாவும் கல்யாண புரோக்கரும் எதுவுமே பிடிப்பு இல்லாம பேசுறத பார்த்து மறுபடியும் வினய் சமையல் அறைக்குள்ள போலான்னு பார்த்தான். அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் அவனை புடிச்சிட்டாங்க. ஐயோ என்னப்பா, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் நாங்க சொல்றத கேளு. எதுக்காக இப்ப என்ன கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னு சொன்னோமா? உங்க அம்மா மூஞ்சி பார்த்தாவது ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லு. ஆமாப்பா, உனக்கு கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறேன். அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துறாதடா. வீரையா சாந்தம்மா சொன்ன உடனே வினய் சமாதானமாவே இருந்துட்டான்.
இப்படி வினயோட நிலைமை பார்த்து அன்னைக்கு நைட்டே வினய்க்கும் கவிதாக்கும் பெரியவங்க கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. கவிதாவோட அப்பா ரங்கையா ரொம்ப பாவப்பட்டவரு. அம்மா கவிதா எப்பவுமே சுடுமூஞ்சியா இருப்பாங்க. அவளுக்கு ரெண்டு பேரு தம்பி தங்கச்சி இருந்தாங்க. அப்பா அம்மா என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டுவாங்க. இப்படி சாந்தம்மா வந்த உடனே காந்தம்மாவை பார்த்து கவிதா, அத்தை இன்னைக்கு நைட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு என்னை பத்தி தப்பா நினைக்காதீங்க. என்னோட நேரம் அப்படி. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. ஐயையோ, என்னம்மா என்ன பார்த்து அப்படி பேசுற? நீ என் வீட்டுக்கு வர்றது எனக்கு சந்தோஷம் தானே. என் பையன் ரொம்ப அப்பாவிமா, நீ தான் அவனை பாத்துக்கணும். அத்தை, இதுக்கப்புறம் அவரை என்கிட்ட விட்டுருங்க, நான் அவரை எப்படி மாத்தி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு கவிதா வெக்கப்பட்டுக்கிட்டே கிச்சனுக்குள்ள போனா. கவிதா இப்படி கிச்சனுக்குள்ள வந்து பார்த்தப்ப அங்க எதுவுமே இருக்கல. உடனே கவிதா சத்தம் போட்டு, ஐயோ கடவுளே, அம்மா அப்படி கத்துன, என்னம்மா ஆச்சு? ஏன் ஏத்த புதுசா கல்யாணமான வீட்ல சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்லைன்னு வெளியே தெரிஞ்சா எல்லாரும் உங்களை தான் தப்பா பேசுவாங்க. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்ல. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா உங்களுக்கு தானே அசிங்கம். ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, இருமா, இப்பவே நான் சமையல்காரங்களை கூப்பிடுறேன். அத்தை, நான் இன்னைக்குதான் புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். எதுக்காக வெளியே இருக்கிறவங்கள வர சொல்லணும்? நீங்க இந்த ஒரு நேரத்துக்கு சமைங்க அத்தை. புது மருமக ஏதோ ஆசைப்பட்டு கேக்குறா அப்படின்னு சாந்தம்மா சமைக்கிறதுக்காக போனாங்க. இப்படி அரை மணி நேரத்துல மருமக கேட்ட சமையல மாமியார் செஞ்சு கொடுத்த உடனே மருமக அவளோட அப்பா அம்மா அவளோட தம்பி தங்கச்சி கூட சாப்பிட்டாங்க. இப்படி சாந்தம்மா சமைக்க சமைக்க எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி காலையில அஞ்சு மணி வரைக்கும் சாப்பிட்டாங்க. இப்படி அந்த ஃபேமிலி பக்காசுர மாதிரி சாப்பிடறத பார்த்து சாந்தம்மாவே ஷாக் ஆயிட்டாங்க. அத்தை, இந்த நைட்டு நேரத்துக்கு இது போதும் அத்தை. ஆ, ராத்திரியா? எங்கம்மா இருக்கு ராத்திரி? இன்னும் கொஞ்ச நேரமானா விடிஞ்சிரும். ராத்திரி எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. ஆ, அப்படியா? அப்பனா காலையில ஆயிப்போச்சா? சரி தங்கச்சி, டிஃபன் ஏதாவது செஞ்சு கொடுத்தா இது கூடவே அதையும் சாப்பிட்டுடுறோம். ரங்கையா அப்படி சொன்ன உடனே சாந்தம்மாவுக்கு மயக்கமே வந்துருச்சு. மயக்கம் போட்டு கீழேயே விழுந்துட்டாங்க. அப்போ சீக்கிரமா வினய் ஓடி வந்து தன்னோட அம்மாவை தூக்குனா. அவங்க அம்மா சாந்தம்மா எந்திரிச்சு நின்னு, அட என்ன நீங்க சம்மந்திக்கிட்ட டிஃபன் செஞ்சு கொடுங்க கொடுங்கன்னு இம்சை பண்றீங்க? டிஃபன் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், புளியோகரையோ பொங்கல் அது ஏதாவது செஞ்சாவே போதும். இல்லங்கண்ணி.
சாவித்ரி அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் சாந்தம்மா மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் அவங்கள ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. இப்படி சாந்தம்மா மயக்கம் தெரிஞ்சு பார்க்கும்போது எல்லாரும் அவங்க முன்னாடி உக்காந்துருந்தாங்க. அப்பதான் தெரிஞ்சது அவங்களுக்கு ஏதோ ஹோட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு. கொஞ்ச தூரத்துல ரங்கையா, அவனோட பொண்டாட்டி, அவனோட பொண்ணு, ரெண்டு சின்ன பசங்க எல்லாரும் சேர்ந்து ஹோட்டல்ல கிடைக்கிறத உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்து, அத்தை, இன்னைக்கு உங்களுக்கு சமைக்கிற கஷ்டம் இல்ல அத்தை. இந்த ஒரு வேளைக்கு நாங்க ஹோட்டலுக்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அத்தை. அது அது இல்லம்மா, அது வந்து இங்க பாருங்க சாந்தம்மா, உங்களுக்கு எந்த கஷ்டமும் நாங்க கொடுக்க மாட்டோம். இங்க பாருங்க, உங்களுக்கு சமைக்க கஷ்டமா இருக்குன்னு நாங்க ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இங்க கூட காசை நாங்க கொடுத்தா உங்களுக்கு தான் அவமானம். அதனால நீங்களே கொடுத்துருங்க. சரி அத்தை, வாங்க வீட்டுக்கு போலாம். இப்படி கவிதா தன்னோட அத்தை கிட்ட பில்ல கட்ட வச்சாங்க. சாந்தம்மா வீட்டுக்கு வந்து பாக்கும்போது வினய் மாவாட்டிக்கிட்டு இருந்தான். வினய பார்த்த உடனே சாந்தம்மா, நீ என்னடா இங்க உக்காந்து ஏதோ ஆட்டிக்கிட்டு இருக்க? அதான் அத்தை, எங்களுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்குல்ல, அதனாலதான் வடை, பாயசம், உளுந்த வடை அப்படின்னு எல்லாம் செய்யணும்ல, அதுக்குதான் ஆட்டுறாரு. ஆமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எதுக்காக தனித்தனியா இருக்கீங்க? இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கணும். ஐயோ அம்மா வேண்டாம்மா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். அட என்னடா ஆச்சு, எதுக்காகடா அழுவுற? நல்லா தானடா இருந்த? நேத்து நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு தானே அப்படின்னு ஆசையா என் பொண்டாட்டிய ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். அங்க இருந்த ஸ்வீட்டு, பலகாரம், பழம் எல்லாமே சாப்பிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பசின்னு சொன்னான். அதுக்கப்புறம் ரூமை விட்டு வெளியே வந்தவ அவ ஃபேமிலி கூட சேர்ந்து கும்பகர்ணன் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறா. இவங்க வந்ததுல இருந்து நானும் அதுதான்டா யோசிக்கிறேன். ஆமா, ஏமாந்து போய் சேத்துல காலு வச்சுட்டுமா? அம்மா, சேத்துல காலு வச்சாலும் பரவாயில்லம்மா, ஆனா நம்ம ஏதோ முள்ளுல காலை விட்டுருக்கோம். அந்த முள்ளு நம்ம காலை கிழிக்காம விடவே விடாது. அப்படி சொன்ன உடனே பக்கத்துல இருந்த கவிதா கோவப்பட்டா. ஐயோ என்னங்க, அத்தை இருக்கும்போது நீங்க போய் போய் என்ன பத்தி புகழ்ந்து பேசுறீங்க? நீங்க கொஞ்சம் சரியா பேசினா நல்லா இருக்கும். இல்லனா இல்லனா என்னடி நாலு பிளேட் சோறு சாப்பிடுவ அப்படிதானே? அது வயிறா இல்ல கார்பரேஷன் தொட்டியா? கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படியெல்லாம் திங்கிறாளுங்க. அம்மா எனக்கு பயமா இருக்கு. ச்சீ, மானம் கெட்டவன, இது எல்லாத்துக்கும் நீதாண்டா காரணம். அவசரப்பட்டு கல்யாணம் வேணும் வேணும்னு முடிவெடுத்து உன் பாட்டுல நீ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியே. போய் போய் இந்த மாதிரி ஒரு பொண்ணையா கல்யாணம் பண்ணுவ? சாந்தம்மா இப்படி கவலையோட வாசல்ல நின்னுகிட்டு இருக்கும்போது கல்யாண புரோக்கர் சிரிச்சுக்கிட்டே வந்தாரு. கல்யாண புரோக்கரை பார்த்த உடனே வினய்க்கும் சாந்தம்மாவுக்கும் எங்க இல்லாத கோவம் வந்து அவங்க கோவத்திலேயே, நீங்க ரெண்டு பேரும் என்னை இப்படி பாக்குறீங்கன்னா அந்த நோட்டத்துக்கு பதில் எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, எனக்கு நேரமாவது, நான் கிளம்புறேன் அப்படின்னு பேரையா அங்கிருந்து கிளம்பிட்டா. இவன் அங்கிருந்து கிளம்புறத பார்த்து சாந்தம்மா வினய் புரோக்கரை சரியா அடிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்க முடியாத கல்யாண புரோக்கர் அங்கிருந்து ஓடி.